ஐந்து காய வரம், பரவச நிலை, தரையிலிருந்து மேலே உயரும் ஆற்றல், இறைவாக்கு வரம், ஒரே சமயத்தில் இரண்டு இடத்தில் இருத்தல் போன்ற வரங்களை பெற்றவர். வெள்ளிக்கிழமைகளில் இவருடைய விலாவிலிருந்து அதிசயமாய் இரத்தம் வெளியேறும். நெற்றில் முள்முடி காயங்களை கொண்டவர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித சிலுவையில் அறையுண்ட இயேசுவின் மரி. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். மரிய போர்டியின் பிறப்பு. பாலஸ்தீன நாட்டில் உள்ள கலிலேயாவில் அபெலின் என்னுமிடத்தில் கிரியஸ் போர்டி, மரியம் ஷைன் ஆகிய தம்பதியினர் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு அடுத்தடுத்து பனிரெண்டு ஆண் பிள்ளைகள் பிறந்தது. ஆனால் அனைவருமே இறந்தார்கள். கடவுளுக்கு எதிராக நாம் பாவம் செய்து விட்டோமோ என அஞ்சிய தம்பதியினர் பெத்லகேமிற்கு திருப்பயணம் சென்றார்கள். தங்களுக்கு ஒரு பெண் குழந்தை தருமாறு இறைவனிடம் ஜெபித்தார்கள். அவர்களுடைய வேண்டுதலை இறைவன் கேட்டார். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு ஜனவரி ஐந்தாம் தேதி பெண் குழந்தை பிறந்தது. கிரேக்க முறைப்படி ஜனவரி பதினைந்தாம் தேதி அக்குழந்தைக்கு மரிய போர்டி என்னும் பெயர் சூட்டி திருமுழுக்கும் தொடர்ந்து உறுதி பூசுதலும் கொடுத்தார்கள். மூன்று வயது நடந்த பொழுது மரி பெற்றோரை இழந்தார். இறப்பதற்கு முன்பு குழந்தையை கையில் ஏந்திய தந்தை புனித யோசேப்பின் சுரூபத்தை நோக்கி, மாட்சிமை தங்கிய புனித சூசையப்பரே, என்னுடைய குழந்தையை கண்ணோக்கி அதற்கு தந்தையாக இருந்தருளும், கன்னித்தாய் அவளின் தாயாராக இருந்து அவளை பராமரிக்கட்டும் என ஜெபித்தார். திருமணத்தை எதிர்த்தல். ஆதரவற்ற நிலையிலிருந்த மரி மற்றும் அவருடைய தம்பி இருவரும் அலெக்சாந்திரியாவில் இருந்த சித்தப்பாவின் வீட்டிற்கு சென்றார்கள். செல்வ செழிப்பு மிகுந்த அவர்கள் மரி மீது அதிக அக்கறை காட்டினார்கள், அலங்கரித்தார்கள். அந்த நேரங்களில் புழுவுக்கு இரையாகும் இந்த உடலை ஏன் இவ்வாறு அலங்கரிக்கிறீர்கள் என கூறி அதை மறுப்பார். ஒரு முறை குருவிகள் குளிக்கவில்லையே என கூறி அதை குளிப்பாட்ட ஆரம்பித்தார். ஆனால் குருவிகள் இறந்து போயின. கவலையில் இருந்த பொழுது, இப்படித்தான் அனைத்தும் அழிந்து போகும், உன் இதயத்தை நீ எனக்கு அளிப்பாயானால் என்றும் நான் உன்னோடு இருப்பேன் என்ற ஒரு குரலை கேட்டார். இதன் பின் நற்கருணையை பெற அதிக ஆவல் கொண்ட மரி பங்கு தந்தையை அடிக்கடி சந்தித்து இயேசுவை எனக்கு கொடுங்கள், இயேசுவை எனக்கு கொடுங்கள் என கேட்டுக்கொண்டே இருந்தார். முதல் நற்கருணை பெற்ற பிறகு இயேசுவின் துணையை அபரிமிதமாய் அனுபவித்தார். திருமணம் பதிமூன்று வயதில் நிச்சயிக்கப்பட்டது. அதை விரும்பாத மரி தன்னுடைய கூந்தலை வெட்டி தட்டில் வைத்து அவர்கள் முன் சென்றார். வளர்ப்பு தந்தை கொதித்தார், துன்புறுத்தினார். இத்துன்புறுத்தல் ஆறு மாதங்கள் நீடித்தது. குற்றுயிராக்கப்படல். சித்தப்பாவிடம் அடிவாங்கும் நேரங்களில் தம்முடைய உள்ளத்தில் ஒரு சிறிய குருவி ஒன்று பாடித்திருந்ததாகவும் அதனால் தான் மகிழ்ந்திருந்ததாகவும் மரி பின்னாளில் குறிப்பிடுகிறார். தனக்கு ஏற்பட்ட நிலையை விளக்கி பாலஸ்தீனாவில் இருந்த தம்முடைய சகோதரனுக்கு ஒரு கடிதம் எழுதிய மரி அதனை ஒரு இஸ்லாமியர் வழியாக கொடுத்தனுப்ப முயன்றார். அவனோ மரியின் துயரத்தை கேட்ட பிறகு இஸ்லாமிய மதத்தை தழுவுமாறு வேண்டினான். நான் செத்தாலும் சரி வேறு மதத்திற்கு செல்ல மாட்டேன் என மரி கூறியதும் ஆத்திரம் கொண்டு அவளுடைய குரல் வளையை வாளால் அறுத்தான். குற்றுயிராய் அவளை புதரில் மறைத்து வைத்துவிட்டு சென்று விட்டான்.
காப்பாற்றிய அன்னை. குற்றுயிராய் புதரில் கடந்த மரியை ஒரு பெண் குகைக்கு தூக்கிச் சென்றார். மருந்திட்டார், பராமரித்தார், உயிரளித்தார். ஒரு மாதம் கழித்து, வரும் காலத்தில் நீர் உறவினர்களை சந்திக்க மாட்டீர், பிரான்ஸ் நாட்டிற்கு செல்வீர், அங்கு புனித யோசேப்பு மடத்தில் சில காலம் இருந்த பிறகு கார்மல் மடத்தில் சேர்வீர், பெத்லகேமில் இறப்பீர் என அவர் அவர் உரைத்தார். குணமடைந்த பின் அந்த பெண் மரியை ஆலயம் ஒன்றிற்கு அழைத்துச் சென்றார். அதன் பின் மறைந்து விட்டார். இதன் பிறகே தன்னோடு இத்தனை நாள் இருந்தது அன்னை மரி என்பதை மரி உணர்ந்து கொண்டார். துறவு வாழ்வு. பிரான்ஸ் சென்று மர்சை நகரில் இருந்த புனித யோசேப்பு மடத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஐந்தில் சேர்ந்தார். ஐந்து காயவரமும் பரவச நிலையும் அடையும் வரம் பெற்றதால் அவரை கார்மல் மடத்திற்கு பரிந்துரைத்தார்கள். அதன்படி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் போ நகர் கார்மல் மடத்தில் சேர்ந்தார். சிலுவையில் அறையுண்ட இயேசுவின் மரி என்னும் பெயரை பெற்றார். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் இந்தியாவின் மங்களூருக்கு வந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்று நவம்பர் இருபத்தி ஒன்று அன்று இந்தியாவில் முதல் வார்த்தைப்பாடு கொடுத்த கார்மல் சகோதரி என்னும் பெருமை பெற்றார். புதுவை கார்மல் மடத்திற்கும் சென்றார். அங்கிருந்து போ திரும்பிய இவர் பெத்லகேமுக்கு சென்று கார்மல் மடம் ஏற்படுத்த வேண்டும் என்று கூறிய உள்ளொலிக்கு செவிசாய்த்து பெத்லகேம் சென்று ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் கார்மல் மடம் நிறுவினார். தூய ஆவியானவரே, என் உள்ளத்தை தூண்டியருளும், உம் அன்பு தீயால் நான் பற்றி எரிய செய்தருளும், உண்மை வழியில் என்னை நடத்தியருளும், மரியே என் தாயே என்னை கண்ணோக்கியருளும், இயேசுவோடு சேர்ந்து என்னை ஆசீர்வதித்தருளும், எத்தின்மையிலும் மாய்கையிலும் ஆபத்திலும் நின்று என்னை காப்பாற்றியருளும் என்ற ஜெபத்தை அடிக்கடி சொல்லி ஜெபித்து வந்தார். அன்பர் இயேசு நமக்கு மிக அருகில் இருப்பதால் எவ்வளவு அமைதியாக பேசினாலும் அவரால் செவிமடுக்க இயலும் என கூறினார். விண்ணக பிறப்பு. ஐந்து காயவரம், காட்சி நிலை, பரவச நிலை அடைதல், தரையிலிருந்து மேலே உயர்தல், இறைவாக்கு வரம், ஒரே நேரத்தில் இரண்டு இடத்தில் இருத்தல் போன்ற பல்வேறு வரங்களை சிலுவையில் அறையுண்ட இயேசுவின் மரி பெற்றிருந்தார். வெள்ளிக்கிழமைகளில் இவருடைய விலாவிலிருந்து ரத்தம் வெளியேறிய புதுமையும் நிகழ்ந்தது. நெற்றியில் இவருக்கு முள்முடியின் காயங்கள் இருந்தன. இறைவனுடைய செல்ல குழந்தையாக வாழ்ந்த மரி கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அன்று தம்முடைய முப்பத்தி மூன்றாவது வயதில் விண்ணக வாழ்வில் இணைந்தார். திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இவரை வணக்கத்திற்குரியவராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் அருளாளராகவும் உயர்த்தினார். திருத்தந்தை Francis இவரை புனிதராக உயர்த்தினார். அன்னை மரியாவிடம் குழந்தைகளை ஒப்படைத்து அவருடைய வளர்ப்பில் மகிழ்கிறவர்கள் எந்நாளும் வளமடைவர். ஆமென்.